இந்தியர்கள் இனிமே அவங்க சம்பாதிக்கக்கூடிய முழு பணத்தையும் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கோ இல்ல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்கோ அனுப்ப முடியாது அப்படின்றதுதான் இப்போ அதிரடியா நடந்திருக்க ஒரு விஷயமாவும் இருக்கு. சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்கா குடிமகன் இல்லாத மற்ற எல்லாருக்குமே சர்வதேச அளவுல யாரா இருந்தாலும், புலம்பெயர்ந்தவரா இருக்கட்டும், இல்ல சட்டவிரோதமா குடியேறவங்களா இருக்கட்டும், இல்ல அமெரிக்காவுல வேலை வாய்ப்புக்காக யாரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே அமெரிக்காவில இருந்து அவங்களுடைய சொந்த வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் வரலுமே வரி விதிக்கணும், வரி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிதான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அப்படின்றது. இது வந்து இன்னும் மசோதாவா ஆகல, இனிமே மசோதாவா ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்தது. இந்த விஷயம் தான் இப்போ வந்து மசோதாவா இயற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு இதுவும் பார்க்கப்படுது. அதாவது இந்த கலால் வரி அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் அனுப்புறதுக்கான வரியை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் வரலும் விதிக்க போறதா வந்து ட்ரம்ப் அதிரடியா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுவே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில இப்போ இதுக்கான ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மசோதாவுல அந்த அஞ்சு பர்சன்ட் வரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, சோ அது அஞ்சு பர்சன்டா கிடையாது, மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டா வந்து குறைச்சி அதுக்கான மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டு இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ இன்னும் பெரிய ஒரு ஷாக்கான ஒரு நியூஸாவும் இருக்கு. இது என்னதான் வந்து அஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இதுல ஒரு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டா குறைச்சது இந்தியர்களுக்காக மட்டும் கிடையாது, மற்ற உலக நாடுகள்ல இருந்து அங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய நிவாரணத்தையும் தான் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னா அது கண்டிப்பா அதை வந்து நிறைவேற்றுவாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. சோ இப்படி அஞ்சு பர்சன்ட் அறிவிக்கிறாரு அப்படின்ற ஒரு பெரிய பீதியில இருந்த மக்களுக்கு இப்ப மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டா குறைஞ்சிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் அடுத்தடுத்து இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கிறது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை அதிகரிக்கணும் அப்படின்றதுதான். ட்ரம்புக்கு என்னதான் நிறைய கொள்கைகள் இருந்தாலும் அதுல முக்கியமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா அமெரிக்காவை அமெரிக்காவுக்கே கொடுக்கறது, அமெரிக்கா பொருளாதாரத்தை உலக நாடுகள் மத்தியில ரொம்ப ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்றதுதான் வந்து இவருடைய கொள்கைகள்ல ஒன்னாவும் இருக்கு. சோ அதன்படிதான் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தையும் வர்த்தகத்தையும் அதிகரிக்கிறதுக்காக தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ அதுலதான் வந்து இந்த டாரிஃபா இருக்கட்டும், டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணி உலக நாடுகள் மத்தியில ஒரு பீதி ஏற்படுத்தி இருந்தாரு. அந்த டாரிஃப் வந்து இப்போ டாரிஃப் ஏன் அனௌன்ஸ் பண்றாங்கன்னா உலக நாடுகள் அதிகமா வரி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அமெரிக்காவுக்கு தான் லாபம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டாரிஃபை வச்சுக்கிட்டே அவரு நிறைய வர்த்தகங்களையும் ஈட்டிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ மற்ற உலக நாடுகள் எல்லாமே ஒரு பயத்துல இவரை வந்து கன்வைன்ஸ் பண்ணணும், ஒரு தொண்ணூறு நாட்கள் வந்து ஒரு கேப் விட்டு இருந்தாரு. சோ அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள மற்ற உலக நாடுகள் எல்லாமே இவங்க கிட்ட வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சோ நாங்க வந்து இவங்களோட உங்களோட இவ்வளவு வர்த்தகம் வச்சுக்கிறோம், நாங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த டாரிஃபை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்ப வந்து இந்தியா வந்து எந்த ஒரு டாரிஃபும் விதிக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்டுமே இருக்கு. சோ இதுல இருந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து ட்ரம்ப் அவர்கள் அடுத்தடுத்து செய்யக்கூடியது எல்லாமே அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தையும் வர்த்தகத்தையும் அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான். சோ இது இப்படி இருக்கும்போது இந்த ஒரு பணம் அனுப்புறதுக்கான ஒரு டாக்ஸ் அப்படின்றதுமே வந்து இதுவுமே டாக்ஸ் பிடிக்கிறதுனால இன்னும் பொருளாதாரம் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இது மூலியமா ஆஹ் மற்ற உலக நாடுகள்ல சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் குறிப்பா இந்தியர்களுக்கும் என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ மற்ற உலக நாடுகள் யாரா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அங்க இருக்கக்கூடியவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு அனுப்புனாலும் சரி, அங்க இருந்து அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கு எவ்வளவு அமௌண்ட் மணி டிரான்ஸ்பர் பண்ணாலும் சரி, அதுக்கு கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு பெர்சன்ட் வரலுமே டாக்ஸ் கட்டணும் அப்படின்றதுதான் இப்போ இந்த மசோதாவில வந்து குறிப்பிட்டிருக்கு. இப்போ வந்து நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுல வந்து நீங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வரலுமே வந்து டாக்ஸா கட்டணும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்டா இருந்தாலும் இல்ல லட்ச ரூபாய் வந்து நீங்க வந்து ஒரு லட்சம் வந்து நீங்க வந்து டிரான்ஸ்பர் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரலுமே நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டியதா இருக்கும். சோ நீங்க கம்மியான அமௌண்ட் அனுப்புனாலும் சரி, அதிகமான அமௌண்ட் அனுப்புனாலும் சரி, இதுக்கு ஏத்த மாதிரி டாக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். சோ நீங்க வந்து அமௌண்ட் அனுப்புறதுல வந்து இங்க பெரிய பிரச்சனையா இருக்கும். சோ இந்தியர்களை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியர்கள் நிறைய பேருடைய ஒரு கனவா என்ன இருக்குன்னா அங்க போகணும், அங்க போய் நிறைய சம்பாதிக்கணும், நம்மளுடைய ஃபேமிலியை வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய ஃபேமிலியை ஒரு நல்ல குரோத் லெவலுக்கு எடுத்துட்டு வரணும், நமக்கு இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கணும், வீடு கட்டணும், திருமணத்துக்காக சேமிக்கணும் அப்படின்றதுதான் இந்தியர்களுடைய ஒரு பெரிய ஆசைகளும் கனவாகவும் இருக்கு. இதனாலதான் அமெரிக்காவுக்கு போய் அங்க கஷ்டப்பட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அப்படி அங்க கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைக்கான அந்த பணத்தையும் சரி அவங்க இங்க வந்து டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மாக்கா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸ்க்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அங்க சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அங்க இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல இருந்து இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு மாத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ இப்படி மாத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க எவ்வளவு அமௌண்ட் அனுப்புனாலும் சரி அதுல மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரலுமே டாக்ஸ் கட்டணும் அப்படின்றதுதான் இந்த ஒரு பெரிய விதியாவும் இருக்கு. இப்போ இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்போ இது எப்ப வந்து அமலுக்கு வரும், எப்போ சட்டமாகும், எப்போ வந்து நம்ம அனுப்புறதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து இது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ற மாதிரியுமே அமெரிக்கா சார்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ அதுக்கு முன்னாடி இந்தியர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு லம்சமா அமௌண்ட் வச்சிருக்கீங்க, இல்ல வந்து நீங்க மாசம் மாசம் அமௌண்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடியே வந்து நீங்க அமௌண்ட் ஒரு ஒரு பத்து லட்சம் இல்ல அஞ்சு லட்சம் இல்ல What ever எவ்வளவு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே வந்து நீங்க அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சட்டம் வந்து அமலாக்குறதுக்கு முன்னாடியே நீங்க அனுப்பிடுறது தான் நல்லது. இல்ல அப்படின்னா நீங்க எவ்வளவு அமௌண்ட் அனுப்புனாலும் அதுல மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரலுமே நீங்க டாக்ஸ் கட்டியே ஆகணும். இதுதான் இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் மட்டும் கிடையாது, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் பழகிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்க பார்க்கப்படுது. சோ இதனால ஒரு அஞ்சு பர்சன்ட் இருந்தது ஒரு மூணு புள்ளி அஞ்சா குறைஞ்சிருக்கே அப்படின்றதுதான் இங்க ஒரு நிவாரணம் தரக்கூடிய விஷயமாவும் இருக்கு. சோ நீங்க அங்க இந்தியர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உடனடியா உங்களுக்கு நீங்க சேமிச்சு வச்சிருக்க பணத்தை எல்லாத்தையுமே இப்பயே டிரான்ஸ்பர் பண்றதுதான் உங்களுடைய அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கான அடுத்த கட்ட வழியாவும் இருக்கும்.